Hi friends, MANDAPAM MEENAVAN. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தாத்தாவோட நாட்டுப்படகு வந்து கடலுக்கு போயிட்டு வந்திருக்கு. கரையை ஓடி வருது பாருங்கள். அதாவது சுத்து வலைக்கு போயிட்டு வர்றாங்க. ஒரு 500-600 கிலோ கிட்ட பாறை மீன் பிடிச்சிருக்காங்களாம். கடுக்கா பாறைன்னு சொல்லக்கூடிய பாறை. அந்த மீனை தான் இப்போ கரையை கொண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. ஃபுல் வீடியோவும் பாருங்கள். அந்த பாறையை கரைக்கு கொண்டு வந்து எப்படி வந்து வியாபாரி கிட்ட தனித்தனியாக பிரித்து கொடுக்குறாங்க, எப்படி வியாபாரி வந்து அதை வந்து எடை போடுறாங்க, எடை போட்டு எப்படி வண்டியில் கொண்டு போகிறாங்கன்னு ஃபுல் வீடியோவை பார்க்க போகிறோம். ஃபுல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம MANDAPAM MEENAVAN YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாருங்கள், கரையை வந்துருச்சு. கரைக்கு வந்துட்டாங்க. இந்த வலை எல்லாமே அந்த பெரிய நாட்டு படகுல இருக்கு. மீன் எல்லாத்தையும் இந்த சின்ன வத்தையில் கொண்டு வந்துடுவாங்க. இதை வந்து வத்தன்னு சொல்லுவோம். வலையை வச்சு மூடி வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். ஏன் வலையை வச்சு மூடி வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் அவங்க மீன் பிடிச்ச ஸ்பாட்டுக்கும் கரைக்கும் வந்து 3 மணி நேரம் ஓட்டுருக்கும். எப்படியுமே கரையை ஓடி வர்றதுக்கு 3 மணி நேரம் ஆயிரும். மீன் பிடிச்சதுக்கப்புறம் அந்த மீன் வந்து அந்த வெயிலில் பட்டு ஒரு மாதிரி காஞ்ச மாதிரி ஆயிரும். அந்த மீன் வந்து பச்சையாக இருந்தால் தான் அதுக்கு வந்து வேல்யூ அதிகம். அதனால் என்ன செஞ்சிருவாங்கன்னா, இந்த மாதிரி மேலே வந்து வலையை போட்டு நல்லா மூடி வச்சுருவாங்க. அப்போ மீன் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. அந்த வெயிலில் வந்து காயாது. பாருங்கள், எப்படி எத்தனை பேர் எப்படி தெளிவெடுத்து எப்படி மீனை வந்து தனித்தனியாக பிரிக்கிறாங்கன்னு பாருங்கள். ஒரு வழியாக மீனை வந்து தெளிவு பண்ணிட்டாங்க பாருங்கள். வலை எல்லாத்தையும் தெளிவாக்கிட்டு மீனை மட்டும் சாப்பாடு எடுத்துட்டாங்க. இப்போ என்ன செய்கிறாங்கன்னா, பாறை தனியாக, அப்புறம் ஓரா இருக்கும், வலியன் ஓரான்னு சொல்லக்கூடிய ஓரா இருக்கும், அதை வந்து தனியாக பிரிச்சுக்கிருக்காங்க பாருங்கள். ஏன்னா பிரித்து கொடுத்தா தான் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விலை. அதனால் தனித்தனியாக தான் கொடுப்பாங்க. இப்போ இந்த பாறை மீனுக்கு ஒரு விலை, அப்புறம் பார்த்திங்கன்னா ஓரா மீனுக்கு ஒரு விலை. இந்த பாறை மீனோட விலை தான் அதிகமாக இருக்கும். ரொம்ப ஒரு ருசியான பாறை, கடுக்கா பாறைன்னு சொல்லுவோம் எங்கள் ஊரில். உங்கள் ஊர் சைட்லலாம் அந்த பாறைக்கு என்ன பேருன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். எத்தனை பேர் மீனை பிரிச்சுக்கிருக்காங்கன்னு பாருங்கள். வருமா பொறுமையாக போடுவாமா. இழுத்துட்டு வந்துட்டா அவ்வளோ சவாரி போயிட்டு.
இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாருமே காலையில் ஒரு 6 மணி போல் கடலுக்கு போனவங்க. இப்போ கரையை வந்து சேரவே மதியம் 2 மணி ஆயிடுச்சு. 2 மணிக்கு வந்து என்ன சாப்பிட்றாங்கன்னு பாருங்கள். அதாவது பேக்கரியில் வந்து டீ, அப்புறம் முட்டை பப்ஸ், அப்புறம் பவுண்டா கலரு எல்லாமே வாங்கிட்டு வந்து வச்சு சாப்பிட்றாங்க. ரொம்பவும் பசியில் வந்திருப்பாங்க. அதாவது கடல் மேலே வந்து வேலை பார்த்துட்டு கரையை வரும்போது அவ்வளோ பசியாக இருக்கும். ஒரு நார்மலாக ஒரு பிளேட் சாப்பிட்றாலே கடலுக்கு போயிட்டு ஏதாவது ஒரு வேலைகளை பார்த்துட்டு வந்தோம்னா ஒரு 2 பிளேட் 3 பிளேட் கிட்ட அடிச்சிடலாம்.
சம்மாட்டியை தான் இப்போ எடுக்க வந்திருக்கு.
அந்த அளவுக்கு பசிக்கும், பசி அதிகமாக இருக்கும் கரையை வரும்போது.
சம்மாட்டி என்னத்தையாவது எடுத்து போட்டு விட்றாங்க.
என்னப்பா குடி குடி குடி.
குடி எடுத்து.
மீன் எல்லாத்தையும் ஒரு 3-4 கூடையில் அள்ளிட்டாங்க. அள்ளி கொண்டு போகிறாங்க பார்த்துக்கிறங்க. அந்த வண்டி பக்கத்துலேயே அந்த ஸ்கேல் இருக்குது. அதாவது வெயிட் மிஷின் வந்து அந்த வண்டிக்கு பக்கத்துலேயே இருக்குது. அந்த வண்டிக்கு பக்கத்துலேயே எடை போட்டு அப்படியே வந்து அவங்க கொண்டு வந்த பாக்ஸில் தட்டி அப்படியே கொண்டு போயிடுவாங்க. இந்த மாதிரி தான் வியாபாரி வந்து ஸ்பாட்டுக்கே வந்துடுவாங்க. இப்போ அந்த வல்லம் வந்து இந்த வத்தையெல்லாம் எந்த இடத்துக்கு போகுதோ அந்த இடத்துக்கு என்ன செய்வாங்கன்னா, அந்த இடம் ரொம்பவுமே ரோடு வசதி இருக்குது அந்த இடத்துக்கு. அந்த இடத்துக்கு போய் வண்டியை கொண்டு போய் இந்த மாதிரி கூடையெல்லாம் கொடுத்து பாக்ஸில் ஃபில் பண்ணி தான் கொண்டு போவாங்க வியாபாரி. எங்கள் ஊரில் வந்து இந்த மாதிரி தான் மீனுக்கு வந்து மீனை தேடியே வந்துடுவாங்க. நம்ம கம்பெனி இருக்க இடத்துக்கு வந்து மீன் போக வேண்டிய அவசியமே இல்லை. மீன் இருக்க வேண்டிய இடத்துக்கு வண்டி எல்லாத்தையும் கொண்டு வந்து அவங்களே எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
இந்த பாரு, இதெல்லாம் போடக்கூடாது. அந்த இது போய் தூக்கு, வட்டி தூக்கு, வட்டி தூக்கு, வட்டியா பையா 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 வட்டி வட்டி. வெளியே வர கிடக்குது, இது வரதா? பூம்பாறை தான் அன்னைக்கு எல்லாத்தையும் நீங்க ஒன்று பேசுங்க. நான் ஒன்று வாங்க வாங்கலாம்னு நினைச்சிட்டு மறந்துருக்கு. கிடக்குன்னு கூட்டாங்க போட்டு வெட்டி விடுங்க.
என்ன பறக்குறாப்ல?
போடுங்க அங்கிட்டு.
கையே கையெடுத்துருங்க. போடுங்கண்ணா, கையில் விழுந்துட்டா கிழிச்சிக்கிட்டு போயிருமாங்க சராத்தி.
இதுல இடம் போடுறானா? மைக்குள்ள இறக்கி போடுங்க.
எங்க நிக்க? Super super.
இந்த ஓரம் எடுத்து போட்டுக்கணும் மச்சான், கையில் கிடக்கு. பண்றாங்க. நீலாம் அட்டை எடுத்து வியாபாரம் பார்க்கணும் ஐயா.
ஒரு கடி கடிச்சா அள்ளிக்கிறங்க. அட்டியா தாங்க அட்டியா.
அதே நீ தட்டி விடலைங்களா?
ஆமா, அட்டியை வச்சு
ஓரம் எடுங்க.
உருட்டா போகுது.
உள்ள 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 பிடிங்க.
நம்ம உள்ள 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 மீன் எனக்கு இழுத்து விடு. விடு. அட்டியா தாங்க.
வேலி போட்டதில்ல. கொண்டாட்டிய.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீன் எல்லாத்தையும் விற்றுட்டாங்க, அதாவது வியாபாரிக்கிட்ட கொடுத்துட்டாங்க. இப்போ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, கறிக்கு வந்து மீன் தான் பங்கு வச்சுக்கிட்டு இருக்காங்க குழம்புக்கு. பாருங்கள், எல்லாமே ஓரா மீன், ஓரா மீன் அப்புறம் பாறை மீன் எல்லாத்தையும் மிக்சிங்காக போட்டு குழம்புக்கு பங்கு வச்சுக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப அருமையான மீன் இந்த வலியன் ஓரான்னு சொல்லக்கூடிய ஓரா வந்து ரொம்ப அழகாக இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சொல்லப்போனால் அந்த வஞ்சிர மீன், இந்த வாவல் மீனுக்கே தப்பு கொடுக்க மீனுன்னு கூட சொல்லுவாங்க. அந்த மீன் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மீனை யாராவது சாப்பிட்ருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம MANDAPAM MEENAVAN YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் பேஜையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.
கட்டால எவ்வளோ நிற்பாங்க.